பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம் யோகா மகிழன்.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, கொஞ்சம் தள்ளி காமியா. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்க வந்து நாங்க நேற்று ஒரு ஸ்டோரி போட்டிருந்தோம், ஷாப் ஓப்பனிங் இருக்கு அப்படின்னு சொல்லி. வேற யாரும் இல்லை, நம்ம குயின் Sister தான் பாத்தீங்க அப்படின்னா காயத்ரி Sister தான் இப்போ வந்து ஜி புட்டிக்கா G three boutique G three புட்டிக்னு ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்
அங்கே பார்த்தீங்கன்னா சாரீ கலெக்ஷன்ஸ் தான், காட்டன் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் இறக்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அங்கே தான் நாங்கள் இப்போ போய்கிட்டு இருக்கோம். இன்னும் நாங்கள் போகல. போயிட்டு வந்து அங்கே என்ன நடந்துச்சு, யார் யாரெல்லாம் வரா அப்படின்றத கண்டிப்பாக காமிக்கிறோம். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ ஃபுல்லாகவே ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஃப்ரெண்ட்ஸ் மீட்டிங் மாதிரி இருக்கும்.
ஆமாம், எல்லாருமே நிறையா செலிப்ரிட்டிஸ், அடுத்து வந்து யூடியூபர்ஸ், அப்புறம் காமெடியன் நிறைய பேர் வந்தாங்க. காமெடி வீடியோ போடுறவங்க.
ஆமாம், நிறைய பேர் வந்தாங்க. நீங்கள் கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலில் புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க.
வாங்க வீடியோக்குள்ள
போகலாம்.
நீ சொல்லு, வீடியோக்குள்ள போலாம் சொல்லு.
இங்கே உட்காரு வரும்.
போலாம்.
எதுக்குள்ள போலாம்? எதுக்குள்ள போலாம்?
இதுக்குள்ளையா வீடியோக்குள்ளே போகலாம்னு சொல்லணும்.
நாங்கள் இப்போதான் கிளம்பி போயிட்டு இருக்கோம். போயிட்டு என்ன நடக்குது அப்படின்றத காமிக்கிறோம். தொண்டை கொஞ்சம் கட்டிக்கிச்சு, ஏசி நல்லா மூக்குக்குள்ளே ஏறினதுனால தொண்டை கட்டிக்கிச்சு.
அது மட்டும் இல்லாமல் நம்ம லெக்சரலுக்கும் இன்வைட் பண்ணியிருக்காங்க. அவங்களால வர முடியாத சுச்சுவேஷன்னால கிஃப்ட் மட்டும் நாங்கள் அவங்களுக்கு வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தோம். நேற்று வாங்கிட்டு போய் போறீங்கன்னா வாங்கிட்டு போயிருங்க. நேற்று வரையும் எங்களுக்கு இப்போ வரையும் காலையில் வரையும் எங்களுக்கு போகிற தாட்டே இல்லை. ஏன்னா வந்து குக்கிங் விஷயமா பால் காய்ச்சுக்கு குக்கிங் விஷயமா வந்து ஆள் வராங்க. பேச முடியல பாருங்க என்னால்.
சும்மா இரு.
அந்த குக்கிங் விஷயமா ஆள் வராங்கன்னு சொன்னா வேணான்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம், சொல்லிக்கலாம் அப்படின்னு சொன்னோம். அப்புறம் தான் அந்த ஆள் வந்து சமைக்க வரவங்க வந்து இன்னும் ஒரு ரெண்டு ஒரு நாள் சென்று வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. புதன்கிழமை வாக்கில் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து ராமி போயிட்டு வந்துடலாம், எந்த ஃபங்க்ஷனுக்குமே வரலன்னு சொல்லி அந்த சிஸ்டர் ஃபீல் பண்ணாங்க வேற. காயத்ரி சிஸ்டர், நீங்கள் என்னோட பால் காய்ச்சிக்கும் வரல, பர்த்டேக்கும் வரல, எதுக்குமே வரல, எதுக்காவது வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி போயிட்டு தலையை காமிச்சிட்டு வந்தோம்னு சொல்லிட்டு போய் எங்களுக்கும் லெக்சருக்கும் சேர்த்து தனித்தனியான ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்துட்டோம். என்ன கிஃப்ட் அப்படின்னா என்ன கிஃப்ட் கொடுத்தோம்னா நான் குபேரர் பொம்மை ஒன்று வாங்கினோம்.
பேரு
அந்த சிஸ்டர் வந்து சாமி பக்தி நிறைஞ்சவங்க, அதனால அவங்களுக்கு வந்து ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சாமி மாதிரியே வாங்கி கொடுத்துட்டோம்.
ஆமாம்,
ஒன்று வந்து பசு பசு மாடு பால் குடிக்கிற மாதிரி, கண்டுக்குட்டி பால் குடிக்கிற மாதிரி ஒரு ஸ்டில்லு, அண்ட் வந்து குபேரர் பொம்மை. காசு நிறையா அவங்க வீட்டில் இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி குபேரர் பொம்மை ஒன்று வாங்கியிருக்கோம். ரெண்டுமே வாங்கி கொடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் போய்கிட்டு இருக்கோம்னு சொல்லல, வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம், ரிட்டன் வீட்டுக்கு போய்க்கோம். இன்ட்ரோவே எடுக்கலனால இப்போ எடுக்கிறோம், வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். நிறையா ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணோம். ஃபுல்லாக பாருங்க, நல்லா ஜாலியாக இருக்கும்.
புது புது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணோம். அதுதான் எனக்கு மெயின்.
ஐயோ ஐயோ போச்சு ஆடுது. ஓகே, நிறையா ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணோம்.
ரொம்ப புதுசான ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணோம். அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாள் ரொம்ப நாளாக பேசின மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு.
பார்க்க வேண்டிய ஆமாம்,
எல்லாருமே வந்து பேசினாங்க, யாருமே வந்து முகம் சுளிக்காம எல்லாரும் சந்தோஷமாக பேசினாங்க. ரொம்ப ஹாப்பி. ஓகே, நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தெரிஞ்சுக்கோங்க யார் வந்தாங்க அப்படின்னு. அங்கே மகி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சமத்தா போய் மணி அண்ணா மணி அண்ணாவோட எல்லாரோடையுமே சமத்தா போய் ஒட்டிக்கிட்டாரு.
எல்லாரோடையும்
ஒட்டிக்கிட்டு முத்தம் கொடுக்குறது எல்லாத்துக்குமே மகி ரொம்ப பிடிச்சி போச்சு.
எல்லாரோடையும் ஆனேன்.
எல்லாத்துக்குமே ஹேண்ட்ஸமா இருக்கானே மகி, அவ்வளோ அழகா இருக்கானே மகிழன், இந்த மகிழ் எனக்கு கொடுத்துறீங்களா அப்படின்லாம் சொன்னாங்க. என்ன மகி? ஐயோ ஐயோ, நடிப்புக்கார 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 நடிக்கிற பாருங்க நடிக்கிற பாருங்க, அப்படி பார்வையை பார்த்தீங்களா?
நடிப்புக்காரன் நடிப்புக்காரன்
ஐயா ஐயா போங்க சார், நீங்க உங்க பார்வையை பாருங்க, அங்கிட்டு போய் பாருங்க. சரி, நாங்க போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு நாங்க வீடியோ ஃபுல்லா பார்த்துருக்காங்க. நாங்க வீட்டுக்கு போயிட்டு வீடியோ முடிச்சுக்கிறோம். Okay bye. Gift வாங்குறாரு. அது எவ்வளோ அழகா இருக்கு, நல்லா இருக்கா?
எதுதானே பாட்டு ஓடுது, ஆனால் சவுண்ட் எப்படி கேட்காது.
அவங்க மாமானா போயிடுச்சு, மாமாட்ட போயிட்டாரு சார். ஐயோ பயப்பட மாட்டா, பயப்பட மாட்டா என் மகன், சிங்கக்குட்டி அவரு.
இங்க பாருங்க, வாங்கிட்டீங்களா சுமதி அக்கா? வாங்கிட்டீங்களா? அழுகுறியா? ஐயோ பாலு.
பயப்படலாம் மாட்டேன், பயப்பட மாட்டேன். இந்த வராரு வராரு.
நீங்க ரெண்டு பேரும் எடுக்க போறீங்களா? நான் இந்த அண்ணா
ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
வீடியோவா?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. நம்ம அம்முக்குட்டிஸ் இவங்களாம், நம்ம அம்முக்குட்டிஸ்.
ஒரு தடவை பார்த்தா சென்னையில இருக்காரு, ஒரு இடத்துல பார்த்தா கோயம்புத்தூர்ல இருக்காரு, ஒரு இடத்துல ஈரோட்ல இருக்காரு.
எல்லாம் சண்டை சண்டை போட்டுக்கிட்டு இருக்குங்க. கண் கலங்கிய தருணம். அழுதுட்டாங்க எங்களை பார்த்த உடனே.
உள்ள வாக்கா.
எல்லாரும் அழுகுறாங்க, கண் கலங்கிய தருணம் ஆயிட்டது. நான் அப்படிலாம் கிடையாது, நாங்க ராமனோட பிக் ஃபேனா.
மையன் தான் அண்ணன் கூட நின்று
அப்படி நில்லுடா ரெண்டு பேரும்.
பயப்படாத, ஒண்ணும் இல்ல. சிரிச்சாங்க.
மைய சிரிச்சு காமிப்பா. இதை விட்டுரு, இதை விட்டுரு, இதை விட்டு சிரி சிரி.
பொண்ணுங்க தான் சிரிக்கிறானே.
ரெண்டு ஒரே மாதிரி தான்டா இருக்கீங்க.
மைய மைய ரெடி. ஸ்டெடியா போட்டோ எடுக்கும் ஸ்டெடியா நிக்க கூடாது, ஃப்ரீயா நிக்கணும். சரியா? இப்படி நிக்கிற.
மணி மீது கோபப்பட்ட சுமதி ஆத்திரத்தில் சுமதி.
நான் ஹேஷ்டேக் போடுறேன். அம்மா இத வீடியோ எடு, அம்மா இத வீடியோ எடு.
இது எப்படி எங்க ஆளு எடுப்பேன்னு எனக்கு தெரியும்.
ஏ உண்மை. எப்படி இருக்கீங்க அக்கா? நல்லா இருக்கீங்களா?
இல்ல, நல்லா இல்ல.
நல்லா இருக்கு, தெரியுது. இங்க பாரு, இன்னைக்கு நாங்க எங்க வந்திருக்கோம்? பாட்டு கேட்க வந்திருக்கோம்.
நாங்க வந்து ஒரு ஐயோ, ஆமா,
ஒண்ணுமே பண்ண முடியாது. மதுரைக்கு வந்திருக்கீங்க.
காப்பி ரைட்ஸ் வந்துரும். ஸோ அதனால நாங்க வெளியில போனதுக்கு அப்புறம் நிறைய பேசுறோம். இன்னைக்கு சாப்பிட போவோம் வெளியில, அது போவோம்.
அப்படியா?
ஆமா,
நாங்க அந்த பிளான்லயே வரலையே, வீட்டுக்கு போனோம்.
எப்படிதான் இருப்பாங்களோ, ஒரு நாள் வருவாங்களா? இந்த வீடியோவை நீ கிருபா பாத்தியானா கழுவி கழுவி ஊத்துவியா?
ஏ கிருபாலாம் வரல, சந்தோஷம்.
இல்ல கழுவி கழுவி வருவானுங்களா, தலையை காட்டுவானுங்களா, ஹாய் பாய் சொல்லிட்டு போயிருவானுங்களா?
அதான் எங்களுக்கு பேரை ஏமாத்துக்காரங்கன்னு பேர் வச்சிருக்காங்க.
ஆஹ் ஏமாத்துக்காரங்க இவங்க, இவங்க ஏமாத்துக்காரங்க. எங்க அண்ணன் ராமு,
தம்பி.
அண்ணன் ராமு.
ராமா, எல்லாரும் வந்திருக்காங்க. என்ன காமிச்சிட்டேன் காமிச்சிட்டேன் பேக் சைடு கேமரா ஆன் பண்ணி காமிச்சிட்டேன், எல்லாத்தையும் காமிச்சிட்டேன்.
இன்னைக்கு போடுவீங்களா வீடியோ?
ஆமா, ஈவினிங் போடுறேன்.
இன்னைக்கு தான்.
அண்ணன் மணி அண்ணா வந்து
உங்க வாட்ஸ்அப் நம்பர் வேணுமா உங்களுக்கு? நான் மதுரைக்கு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். யோகா அக்கா, நான் மதுரைக்கு வந்திருக்கேன்.
ஆ
மகி ஏய் போட்டோ எடுக்குது அப்பா.
நம்மளுக்கு அப்படிதான் மறைச்சு வச்சிருக்கோம் நாங்க. அழுக கூடாது அப்படின்ட்டு நான் இருக்கேன். இங்க வந்து மகி ஃபேன்ஸ் அதிகமா இருக்காங்கப்பா. மகிக்கு ஃபேன்ஸ் இங்க அதிகம். இங்க பாருங்க, எல்லாருமே மகியோட ஃபேன்ஸ் தான். எல்லாரும் கிளம்பி விட்டோம்.
ஹாப்பியா சந்தோஷமா இருக்கு. இவங்க வாங்கினப்ப கூட இவ்வளவு சந்தோஷம் பண்ணாங்கன்னு தெரியல. நான் ஏறி உட்கார்ந்த உடனே எனக்கு ரொம்ப ஜாலியாயிருச்சு. நிஜமாவே சூப்பரா இருக்கு காரு. ஒரு மாதிரி
பைத்தியம்.
நிஜமாவே கார் கார் வாங்கியாச்சு. அதான் போடுவா தமிழ். சுமதியக்கா கார் வாங்கிருச்சு.
இல்ல, சுமதி அக்கா என் காரை வாங்கிட்டுன்னு சொல்லி போடுறேன்.
இந்த சேலைக்கு நல்லா இருக்கு தாரு.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
வா, எல்லாரும் சேர்ந்து போட்டோ எடுக்கலாம். வா, போட்டோ எடுக்கலாம்.
ஐயோ வந்துட்டோம். ஏ தள்ளுல.
தள்ளி விட்டீங்கன்னா நம்ம போட்டோ எடுக்கலாம். எடுங்க எடுங்க. நீங்க சேர்ந்து நிக்கிற மாதிரி இருக்கோங்க. அப்படிதான் நீங்க பாருங்க. ஏய்.
Bye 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 bye.
எங்கடா Auto?